நாம் நபி வழியில் நமது உதுவை நாம் எவ்வாறு அமைத்துக் கொள்வது என்பதை செயல்முறையாக பார்க்கப் போகின்றோம் முதலாவதாக ஒருவர் உதவு செய்ய ஆரம்பிக்கின்ற போது தனது மனதால் அவர் நீய்த்தி வைக்க வேண்டும் நீத்துக்குரிய இடம் உள்ளமாக இருக்கிறது அவர் பிஸ்மில்லா என்று சொல்லி பிஸ்மில்லா அல்லாஹுடைய பெயரை சொல்லி ஆரம்பிக்க வேண்டும் முதலாவதாக தனது இரு கைகளையும் மணிக்கட்டு வரை மூன்று முறை நன்றாக கழுவிக்கொள்ள வேண்டும் விரல் இடுக்குகள் இவற்றை நன்றாக மூன்று முறை கழுவிக்கொள்ள வேண்டும் அதற்குப் பிறகு வலது கையால் தண்ணீரை எடுத்து வாய்க்கும் நாசிக்கும் செலுத்தி இடது கையால் சீர வேண்டும் இவ்வாறு மூன்று முறை செய்ய வேண்டும் அதற்கு அடுத்ததாக நாம் இரண்டு கைக்கும் இரண்டு கைக்கும் தண்ணீரை எடுத்து நமது முகத்தை மூன்று முறை நன்றாக கழுவ வேண்டும் நாம் மூன்று முறை நன்றாக கழுவுவது கழுவும் போது ரோமங்கள் முளைக்கக்கூடிய இடத்திலிருந்து இரு காதுகள் உடைய அந்த அளவு அதே போன்று தாடியை நன்றாக நாம் கோதி கழுவுவது இவ்வாறு மூன்று முறை நாம் கழுவ வேண்டும் அதன் பிறகு நாம் வலது கையை மூன்று முறை நன்றாக விரல்களை விரலுடைய இடுக்குகளை எல்லாம் நன்றாக நாம் மூன்று முறை கழுவ வேண்டும் முழங்கை உட்பட மூன்று முறை இவ்வாறு கழுவியதன் பிறகு இடது கையையும் மூன்று முறை நன்றாக விரலுடைய இடுக்குகள் அதே போன்ற முழங்கையை மடக்கி நன்றாக நாம் இடது கையையும் கழுவ வேண்டும் அதன் பிறகு நமது ஈரக் கையால் கையை தண்ணீர் எடுப்பதில்லை கையை நாம் ஈரத்துப்படுத்தி நாம் இப்போது மசுகை செய்யக்கூடிய முறை அந்த மசூக செய்யக்கூடிய முறையை பார்ப்போம் நாம் நமது கைகளை இரு கைகளையும் நமது தலையிலே வைத்து அப்படியே பின்னால் நாம் கொண்டு சென்று மறுபடியும் கொண்டு வருவது கொண்டு வந்து அதே கைகளால் நமது காதுகளையும் மசூ செய்வது ஒரு முறை நாம் தடவுவது அதன் பிறகு நாம் நமது கால்களை கழுவுதல் முதலாவதாக வலது காலை நாம் கரண்டை உட்பட மூன்று முறை கழுவுதல் கரண்டை உட்பட மூன்று முறை நாம் நன்றாக கழுவுதல் அப்படி கழுவும் போது நமது குதி காலை நன்றாக நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும் குதிகால் கழுவப்படாவிட்டால் நம்பியவர்கள் அதற்கு எச்சரித்திருக்கிறார்கள் குதிகால்களை சரியாக கழுவாவிட்டால் கேடு என்று சொல்லியிருக்கிறார்கள் எனவே மூன்று முறை நாம் கால்களை கழுவி அதே போன்று அதே போன்று இடது காலை நாம் மூன்று முறை கரண்டை உட்பட நாம் கழுவிக்கொள்வது இவர்களுடைய இடுக்குகளை எல்லாம் நன்றாக தேய்த்து கழுவுவது இதுதான் உடைய செயல்முறை விளக்கம் இவ்வாறு நமது உழுவை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும்